அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சூரிய பகவான் ஆடி 1ஆம் தேதி கடகத்துக்கு பிரவேசிப்பதால் இந்த இடத்துல புதன் இருக்கிறார். ஜூலை 28ஆம் தேதி பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடம் இருந்து தப்பித்து கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இணை புரியாத பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு வந்திருப்பீங்க. பாக்கியங்களை தரக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு பாதிப்பு கேது கொடுத்து கொண்டிருப்பார். இந்த மாதத்துல ராசிநாதன் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். ராசிக்குள் கேதுவும் செவ்வாயும் இணைந்திருக்காரு. 11ஆம் வீட்டுல குரு இருப்பதால 10ஆம் வீட்டின் அதிபதியும் 11ஆம் வீட்டின் அதிபதியும் இயங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. 12ஆம் வீடு என்பது அயன சயன போகம். அந்த இடம் வலுவாவதால காதல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வேலையில இருந்து வந்த பிரச்சனை, கடன், வேலையில பிரச்சனை, உடல்நலங்கள்ல அனைத்தும் நீங்கி உங்க துணையிடத்தின் மீது காதல் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். தொழில் மூலமாக அபரிவிதமான லாபம் கிடைச்சிருக்கு. பெண்கள் மூலமாக ஆதாயம், அனுகூலங்கள் கிடைக்கும். ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருப்பதால ரகசியத்தை பாதுகாப்பாக இருப்பது நல்லது. எதிர்பாலினத்தரால அசிங்கம், அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் மிகுந்த கவனம் தேவை. லாபாதிபதி 12ஆம் இடத்துல இருப்பதால துணைக்காக சில செலவுகளை நீங்க செய்வீங்க. 10ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கார். அங்கு குருவும் இருப்பதால அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கு. முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். வழிபாடு செய்யக்கூடியது நல்லது. ஆன்மீக தகவல்களுக்கு சென்று வருவீங்க. சித்தர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கலாம். உன்னுணர்வின் சக்தி அதிகரிக்கும் காலகட்டம் இருக்கு. அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் அசால்ட்டாக கடந்து செல்வீங்க. அம்பிகை வழிபாடு அற்புதத்தை ஏற்படுத்தும். மூளையின் வேகம் அதிகரிக்கும். இதன் மூலம் அனுகூலம், நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி சேரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தோடு இணக்கம் உண்டாகலாம். தனிமைக்குள் செல்லும் வாய்ப்பு ஏற்படலாம். பணம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். நிலம், வீடு, வாகனம், சுகம் சார்ந்த பெரிய மாற்றம் நிகழும். சனி வக்ரமாவதால சில கண்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையில்லாமல் கோபம், விரக்தி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வேலையில கோபம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. எடுத்த காரியத்தில் தடை, அவமானம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது.
மனதால் உங்களுக்குள் தனிமையில இருந்து தவறாமல் இருப்பதும் நல்லது. வேலை பார்க்கும் இடங்கள்ல பிரச்சனைகள், சோம்பல் வருவதற்கான வாய்ப்பு உள்ளதால நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரமாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய் கேது, கலஸ்தரஸ்தானத்துல சனி ராகு, அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்துல குரு, அயன சயன போகஸ்தானத்துல சூரியன் புதன் என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கலாம். தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் உங்களுக்கு குறையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். பெண்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கக்கூடியதாகும். தனிப்பட்ட காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. கலைத்துறையில் ஒப்பந்தங்கள் எடுப்பதில் கவனம் தேவை. லாபம் உண்டாகலாம். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன தைரியத்தால் வெற்றி அடைவீங்க. அரசியல்வாதிகள் அதீத கவனத்துடன் செயல்படுத்துவது உங்களுக்கு பதவி உயர்வுகள் மற்றும் வெற்றியை தேடித்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரலாம். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். பொருளாதார நிலை உயரலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த காலத்தில் இரண்டும் கலந்த வாரம். ஞானிகளை உபதேசத்தை கேட்டு மன ஞானத்தன்மை மாறும். அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரலாம். வீண் கோபத்தால் விவேகத்தை நீங்கள் இழக்காதீங்க. தங்களுடைய சிறப்பான திறமை மிக்க பணி அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு பெறும். மேடை பேச்சாளர்களுக்கு மேன்மையான ஒரு நிலை ஏற்படலாம். எதிர்பார்த்த விதத்துல இடமாற்றங்கள் ஏற்படலாம். மகான்களுடைய தரிசனத்தால உங்களுடைய மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதியும் நிலவும். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகம், தொழில் என அனைத்திலுமே அபிவிருத்தி ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத அளவு உங்களுக்கு தனவரவு உண்டு. உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி ஏற்பட்டு தெய்வ சிந்தனையிலும் தர்ம சிந்தனையும் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் வாய்ப்புகள் பெருகக்கூடியதாக இருக்கு. உடன் பணிபுரியும் பணியாளர்கள் பொறுப்புமிக்க பணியில் உற்பத்தி பெருகும். பங்கு சந்தை மூலம் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும், போட்டிகள் குறையும், எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் எதிரான பிரச்சனைகள் உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கி விடுவாங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண காரியங்களில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். பிள்ளைகளால் பெருமை உண்டாகலாம், மதிப்பு கூடும். இந்த காலகட்டத்தில் சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக திருமணம், காதல் என அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் பெறலாம். ஆனால் மற்றவர்களுடைய காதல் விவகாரங்களை நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் கல்வியின் அடிப்படையில் சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளே உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு சராசரியை விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குறைந்த நேரத்தை நீங்கள் செலவிடலாம் அல்லது ஆர்வமில்லாமல் பேசலாம். ஐந்தாம் வீட்டில் சூரியனுடைய தாக்கம் உறவினர்களுடைய அதிக அலட்சியத்தை உருவாக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் இணைந்த பலன்களை நல்லதாக கருதப்படாது. திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளால் ஒருவருக்கொருவர் அதிருப்தி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அல்லது இருவரில் ஒருவரின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நிதி விஷயத்தில் அதிக அளவில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு தரக்கூடிய வகையில் இருக்குது. லாபத்தின் பார்வையில் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் சேமிப்பு விதத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு கலவையான ஒரு முடிவுகளை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் கவனக்குறைவு ஏற்பட்டால் முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்ட தனி சிறப்புமிக்க ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிவப்பு நிற இனிப்புகளை மற்றவர்களுக்கு நீங்கள் வழங்குவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படும். இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதும் முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்வதும் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்களை உங்களால் கொண்டு வர முடியும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.